Welcome to ANNAMAR I A S ACADEMY. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வகுப்பு ஆறு பருவம் மூன்றில் இருக்கக்கூடிய வரலாற்றின் இரண்டாவது பாடம். பாடத்தினுடைய தலைப்பு இந்தியா மௌரியருக்குப் பின்னர். இந்த பாடத்தினுடைய புத்தக பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். முதல் பயிற்சி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கேள்வி, கடைசி மௌரிய அரசை கொன்றவர் யார்? இதற்கு சரியான விடை புஷ்யமித்ரர். இரண்டாவது கேள்வி, சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கு சரியான விடை சிமுகா. மூன்றாவது கேள்வி, குஷானா பேரரசர்கள் அனைவரும் தலை சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கனிஷ்கர். நான்காவது கேள்வி, கிமு இரண்டாம் நூற்றாண்டில் எந்த பகுதியில் கண்டாரா சமஸ்கிருத பள்ளி தலை தோங்கியது? இதற்கு சரியான விடை வடமேற்கு இந்தியா. ஐந்தாவது கேள்வி, சாகர்கள் எந்த நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தாரா பகுதியை ஆட்சி செய்தனர்? இதற்கு சரியான விடை சிர்கப். இரண்டு கூற்றை காரணத்துடன் பொருத்தி பார்த்து சரியான விடையை கண்டுபிடிக்கவும். முதல் கேள்வி கூற்று, இந்தோ கிரேக்கர்களின் இந்தோ பார்த்தியர்களின் குடியேற்றங்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் நிறுவப்பட்டன. காரணம், குடியேறிய பாக்தீரிகளும் பார்த்தியர்களும் படிப்படியாக உள்ளூர் மக்களுடன் திருமண உறவு கொண்டு இரண்டர கலந்தனர். இப்ப இதற்கு சரியான விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். இரண்டாவது கூற்று ஒன்று, இந்தோ கிரேக்க ஆட்சியாளர்கள் அச்சுமுறையை அறிமுகம் செய்து சின்னங்களும் உருவங்களும் பெயர்களும் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டன. கூற்று இரண்டு, இந்தோ கிரேக்கர்களின் ஆட்சியை குஷானர் முடித்து வைத்தார். இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா கூற்று இரண்டு தவறு, ஆனால் கூற்று ஒன்று சரி. அடுத்து மூன்றாவது, பொருந்தாததை வட்டமிடுக. புஷ்யமித்ரர், வாசுதேவர், சிமுகா, கனிஷ்கர். சில நாலு பேர்ல பொருந்தாதது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க கனிஷ்கர். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் வந்து குசானா வம்சத்தை சேர்ந்தவர். அடுத்து நான்காவது, ஒரு வார்த்தையில் பதில் எழுதவும். இந்த ஒரு வார்த்தையில் பதில் எழுதுவோம்னா இதில் கொடுத்துருக்க நாலு கேள்விக்கும் ஒரே வார்த்தை தான் பதிலாக இருக்கும். ஸோ இப்போ கேள்வியை படிப்போம். முதல் கேள்வி, கடைசி சுங்க அரசர் யார்? இரண்டாவது கேள்வி, சாகர்களின் மிக முக்கியமான புகழ்பெற்ற அரசர் யார்? மூன்றாவது கேள்வி, மகதத்தின் கண்வ வம்சத்தை நிறுவியவர் யார்? நான்காவது கேள்வி, கோண்டோஃபெர்னஸ் கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? இதுக்கு எல்லாத்துக்கும் சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க புனித தாமஸ். மூன்றாவது, கோடிட்ட இடங்களை நிரப்புவோம். முதல் கேள்வி, இந்தோ பார்த்திய அரசை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க கோண்டோஃபெர்னஸ். கோண்டோ பெர்னஸ். அடுத்து இரண்டாவது கேள்வி, தெற்கே யார் இறப்பிற்கு பின்னர் சாதவாகனர் சுதந்திர அரசர்கள் ஆயினர்? யாருடைய இறப்புக்கு பின்னர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க சுசர்மனுடைய இறப்பிற்கு பின்னர். மூன்றாவது கேள்வி, ஹாலா எழுதிய நூலின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா சட்டசாய். இதற்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சப்தசதி. அடுத்து நான்காவது கேள்வி, யார் கண்வ வம்சத்தின் கடைசி அரசர் ஆவார்? கண்வ வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுசர்மன். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, குஷானர்களின் பிந்தைய தலைநகரம் எது? எந்த பிந்தைய தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா பெஷாவர். இதற்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா புருஷாபுரம். அடுத்து நான்காவது, சரியா தவறா என எழுதுக. முதல் கேள்வி, மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னர் மகதம் தொடர்ந்து ஒரு பௌத்த பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. சரி. காரவேலரை பற்றி அதிகமான செய்திகளை நாம் ஹதிகும்பா கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம். இதற்கு விடை சரி. மூன்றாவது கேள்வி, சிமுகா சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டினார். இதற்கு விடை தவறு. நான்காவது கேள்வி, புத்த சரிதம் அஸ்வகோசரால் எழுதப்பட்டது. இதற்கு விடை சரி. அடுத்து பொறுத்துக. பதஞ்சலி இந்தோ பார்த்தியர், அக்னிமித்ரர் இரண்டாம் சமஸ்கிருத இலக்கண ஆசிரியர், அரசர் காரவேலர் மாளவிக்னிமித்ரர், டெமிஸ்ட்ரியஸ் கலிங்கம், கோண்டோஃபெர்னஸ் இந்தோ கிரேக்கம். இப்போ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூன்று நான்கு ஐந்து ஒன்று இரண்டு ஆதான் இதற்கு சரியான விடை. பின்வருவனவற்றில் தவறான கூற்றினை கண்டறிக. குஷானர் வடமேற்கு சீனாவில் வாழ்ந்த யூட்சி பழங்குடி மக்களின் ஒரு பிரிவினரை உருவாக்கினார். இது சரியான கூற்று. அடுத்து கனிஷ்கர் சமண சமயத்தை அரசு சமயமாக்கி பல மடாலயங்களை கட்டினார். இந்த கூற்று தவறு. மூன்றாவது, காஞ்சியின் மாபெரும் ஸ்தூபியும் அதன் சுற்றுவேலியும் சுங்கர் காலத்தை சேர்ந்தவை. இதற்கு சரியான விடை இது மூன்று மூன்றாவது கூற்று வந்து சரி. நான்காவது, பன்சியாங் சீன தளபதி ஆவார். இவர் கனிஷ்கரால் தோற்கடிக்கப்பட்டார். இதுவும் சரியான கூற்று. அப்ப நம்மளுடைய விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா இரண்டு. இரண்டு தான் நம்மளுடைய சரியான விடை.